நிலத்தில் கிடைத்த தங்கம். லக்ஷ்மி நகர்ல லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ் உடைய ஓனர் லக்ஷ்மி தாஸ் சேட். உண்மையிலேயே லக்ஷ்மினா அவருக்கு பைத்தியம்தான். லக்ஷ்மியை எங்க பார்த்தாலும், அதாவது பணம் சம்பாதிக்கிற வழிய பார்த்ததும் உடனே அவருக்கு பைத்தியம் பிடிச்சிடும். எப்படியாவது வாய்ப்பை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கணும்னு யார் பேச்சையும் கேட்க மாட்டார்.
இங்க பாருங்க லக்ஷ்மி தாஸ், எனக்கு இப்ப பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது. கொஞ்சம் உதவ முடியுமா?
இங்க பாருப்பா, பணம் என்ன மரத்திலேயே காய்க்குது? அப்படியே எடுத்து கொடுக்க. அடமான பொருள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொடு.
என்ன உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதா என்ன? முப்பது வருஷமா நான் இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இங்க பாருப்பா, நாங்க வியாபாரத்துல ஒரு விஷயம் மட்டும் தான் பார்ப்போம், பணம். பணத்துக்கு பதிலா பணம் கொடுக்கற மாதிரி ஏதாவது ஒரு பொருளை கொடு. பணம்னு வந்துட்டா எங்க அப்பா கூட என் கண்ணுக்கு தெரிய மாட்டாரு.
என்கிட்ட இந்த இருபத்தையாயிரம் மதிப்புள்ள மோதிரம் இருக்கு. இதை வச்சுட்டு எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க.
உம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மோதிரமா? இவன் இதுக்கு பத்தாயிரம் ரூபாய் தான் கேக்குறான். இவனால பணத்தை கொடுக்க முடியலன்னா வட்டிக்கு மேல வட்டி போட்டு இந்த மோதிரத்தை எனக்கு சொந்தமாக்கிப்பேன். உண்மையிலேயே இதுல எனக்கு நல்ல லாபம் தான். கொடு கொடு. இது ஒரிஜினல் தானே? உம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
இங்க பாருங்க, மோதிரம் எல்லாம் வேண்டாம் சேட்டு, பணத்தை கொடுத்து அனுப்புங்க. பாவம் இவரு ரொம்ப கஷ்டப்படுறவரு.
அவ்வளவு பரிதாபப்பட்டா நீயே கொடு. வேணும்னா உன் சம்பள பணத்தை இவனுக்கு தரட்டுமா?
இல்ல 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
போய் ஒழுங்கா உன் வேலையை பாரு. இந்தப்பா நீ கேட்ட பத்தாயிரம்.
அந்த மோதிரத்தை எடுத்துட்டு சேட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவரோட மனைவி அந்த மோதிரத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா.
அட சக்கண்ணானா, இவ்ளோ அழகா இருக்கு இந்த மோதிரம். மோண்டுவோட கல்யாணத்துக்கு இந்த மோதிரத்தை தான் போட்டுட்டு போக போறேன்.
மோளு இதுக்கான பணத்தை கொடுத்துட்டா இந்த மோதிரத்தை வாங்கிட்டு போயிடுவான். இல்லைன்னா நிரந்தரமா நீ இதை போட்டுக்க.
ஓ, யாரு மோலுவா? நம்ம தெருவுல குடியிருக்காரே, அவர் பணம் கேட்டதுக்காக மோதிரத்தை வாங்கிட்டு கொடுத்தீங்களா? உண்மையிலேயே அவரு ரொம்ப ஏழைங்க.
நீ கொஞ்சம் வாய மூடு. இதெல்லாம் வியாபார யுக்தி. இதுக்காக மோதிரம் என்ன, அவன் வீட்டுல இருக்கிற எல்லா நகைகளையும் கொண்டு வந்து கொடுத்தா கூட நான் வாங்கிப்பேன்.
ஒருவேளை நமக்கு பாவம் வந்துருச்சுன்னா நீங்க இதெல்லாம் வாங்காம பணத்தை கொடுத்திருக்கணும்.
உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாரு. வியாபாரத்துல பாவம் புண்ணியம் எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது.
பணம் சம்பாதிக்கணும்னு வந்துட்டா சரி, லக்ஷ்மி தாஸ் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. பணம் ஒண்ணுதான் அவர் குறிக்கோளா இருந்தது. ஊருக்குள்ள அவரை பத்தி ஒரு பேச்சு இருக்கு. அதாவது பணம்னு வந்துட்டா அவர் அவங்க அப்பா பேச்ச கூட கேட்க மாட்டாருன்னு. ரெண்டாவது நாள் கடையை திறந்து அவர் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு கஸ்டமர் அவரோட தோல்ல பெரிய சாக்கு மூட்டையை ஒண்ணு தூக்கிக்கிட்டு உள்ள வந்தாரு.
வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் சீக்கிரம் சொல்லுங்க.
இங்க பாருங்க சேட், நேத்து எங்க கிராமத்துல திடீர்னு பெரிய வெள்ளம் வந்துருச்சு. அந்த வெள்ளத்தோட சேர்ந்து மண்ணும் அடிச்சுக்கிட்டு வந்தது. அதுல எனக்கு தங்கம் கிடைச்சது. நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன். இந்த மண்ணுக்கு யார் சரியான விலைய கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு நான் இதை தருவேன்.
ஆ, நதிக்கரை ஓரத்துல உள்ள மண்ணுல தங்கமா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
அதான் உண்மை. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க சேட்டு.
அட ஆமா, நிஜமாவே இதுல தங்கம் இருக்கு.
இங்க பாருங்க, நீங்க வேணா கோணில இருந்து ஒரு தங்கத்தை எடுத்து சோதிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல இருக்கிறது தங்கம்னு தெரியும்.
அட ஆமாப்பா, இதுல தங்கம் தான் இருக்கு.
இங்க பாருங்க, நான் எடுத்த மண்ணுலயும் தங்கம் இருக்கு. சரி இருக்கட்டும் விடுங்க. உங்களை மாதிரி பணக்கார நகை கடைக்காரங்க இதை உறுதி பண்ணதுனால இப்ப சுலபமா அந்த மங்கள் ஜுவல்லரிக்கார நான் கேட்ட பணத்தை கொடுத்துருவான்.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா தம்பி? இத என்கிட்ட கொடு, நானே உனக்கு பணத்தை கொடுக்கறேன்.
ரெண்டு கைப்புடியில பத்து கிராம் அளவுக்கு தங்கம் இருக்கு. அப்ப இந்த மூட்டை ஃபுல்லா ரெண்டு கிலோ தங்கம் இருக்கும். சரி சொல்லுங்க, உங்களுக்கு இதுல எவ்வளவு வேணும்?
அட என்னப்பா நீ, மொத்தத்தையும் நானே வாங்கிக்கிறேன். இத திரும்பி எடுத்துட்டு போய் என்ன பண்ண போற?
அப்ப சரி எடுத்துக்கங்க. நான் மங்கள் ஜுவல்லரிக்கு இன்னொரு மூட்டையை கொடுத்துறேன்.
ஆ, அப்போ உன்கிட்ட ரெண்டு மூட்டை இருக்கா தம்பி?
ஆமா,
என்கிட்ட கொடு, அதையும் நானே வாங்கிக்கிறேன்.
அது இப்ப என் வீட்டுல இருக்கு சேட்டு.
சரி போய் எடுத்துட்டு வா.
கொண்டு வரேன். ஒருவேளை நீங்க வாங்கலன்னு வைங்க, அப்புறம் அந்த மங்கள் ஜுவல்லரிக்காரங்கிட்ட போனா அவனும் வாங்க மாட்டான். அவன் சொல்லுவான், போ அந்த லட்சுமிதாஸ் கிட்டே குடுன்னு சொல்லுவான். அப்புறம் என் நிலைமை?
நீ ஏன்பா இப்படி பேசுற? உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா சரி, அந்த மூட்டைக்கு ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு போ. இப்ப அந்த மூட்டையை கொண்டு வந்து கொடுப்ப இல்லையா?
ஆ ஆ சரி சேட்டு, சாயந்தரத்துக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துறேன்.
ஆ,
மதிய உணவுக்காக அவர் வீட்டுக்கு போன சேட்டு இந்த சந்தோஷமான விஷயத்த மனைவி கிட்ட சொன்னாரு. ஆனா இத அவர் மனைவி நம்பவே.
நீங்க என்ன சொல்றீங்க? மூட்டை நிறைய தங்கமா? அதுவும் நதியில இருக்க மணல் கொள்ளையா? என்னால இதை நம்பவே முடியலங்க.
இங்க பாரு, முதல்ல நானும் இதை நம்பலதான். நான் நல்லா செக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா தான் மூட்டைய வாங்கினேன். இங்க பாரு, இன்னைக்கு சாயந்தரம் அவன் இன்னொரு மூட்டையை கொண்டு வந்து தரானா.
என்ன இன்னொரு மூட்டையா?
ஆஹ், அதுக்கப்புறம் நீயே பாரு, இந்த மொத்த சிட்டிலையும் இந்த லக்ஷ்மி தாஸோட கடை தான் நம்பர் ஒன் கடையா மாற போகுது.
அதெல்லாம் சரிங்க, நீங்க எதுக்கு முன்பணம் கொடுத்தீங்க?
நான் அட்வான்ஸ் கொடுக்கலன்னா அவன் இன்னொரு மூட்டைய நம்ம எதிரி மங்கள் ஜுவல்லர்ஸ் கிட்ட கொடுத்துருவான். நான் சீக்கிரமா கடைக்கு போய் அந்த மூட்டையில இருந்த தங்கத்தெல்லாம் எடுக்க போறேன். ஏன்னா சாயந்தரம் இன்னொரு மூட்டையை கொண்டு வருவான், அதுல இருந்து வேற பிரிக்கணும்ல.
கடைக்கு வந்த பிறகு அவரு கோணில இருந்த மண்ணுல இருந்து தங்கத்தை எடுக்க முயற்சி பண்ணாரு. ஆனா அவர் எடுக்க எடுக்க மண்ணை தவிர ஒரு துளி தங்கம் கூட வரல. அத பார்த்ததும் அவர் ஆடி போயிட்டாரு.
இது என்னப்பா கொடுமை? இதுல வெறும் மண்ணுதான் இருக்கு. அப்போ தங்கம் எங்க?
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க சேட்டு? ஆமா சேட்டு, நீங்க சொன்ன மாதிரி இந்த மண்ணுல தங்கமே இல்ல.
இப்படி நடக்க வாய்ப்பே இல்ல. நீயும் தானே செக் பண்ண. ஒருவேளை கோணிக்கு அடியில இருக்கும். பாரு, நல்லா தேடிப்பாரு, நல்லா தேடிப்பாரு, கொஞ்சம் சீக்கிரமா பாரு.
ரெண்டு பேரும் சேர்ந்து கோணில இருந்த மொத்த மண்ணையும் கீழே கொட்டினாங்க. அப்புறம் அதை செக் பண்ணாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் கூட தங்கம் கிடைக்கல. ஆனா அவரோட வேலைக்காரன் கையில ஒரு பேப்பர் மட்டும் கிடைச்சது.
இங்க பாருங்க சேட்டு, இந்த மண்ணுக்குள்ள இந்த பேப்பர் எப்படி வந்தது? அதுவும் இல்லாம இதுல ஏதோ எழுதி இருக்கு.
என்கிட்ட காட்டு பாப்பா. இங்க பாருங்க சேட்டு, ஏழையோட ஏழ்மையையும் வறுமையையும் பயன்படுத்தி நீங்க அவங்க கிட்ட இருக்கிற தங்கத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டீங்க. அந்த தங்கத்துக்கு ஈடான பணத்தை இந்த மண்ணு மூலமா உங்களுக்கு கொடுத்து நான் எடுத்துட்டு போறேன். இனிமேலாவது திருந்துங்க, இல்லைன்னா அடுத்த தடவை மொத்த கடையையும் கொள்ளையடிச்சிருவேன். அட, இது என்ன கொடுமை!
இதுக்குதான் பெரியவங்க எப்பவும் சொல்லுவாங்க, வியாபாரம் பண்ணணும், ஆனா வியாபாரங்கிற பேர்ல ஏழைங்களோட வயித்துல அடிச்சு அவங்க பாவங்களை நாம சேர்த்துக்க கூடாது. அப்படி சம்பாதிச்ச பணம் ரொம்ப நாளைக்கு நம்ம கிட்ட நிக்காதுங்க.